இருக்குங்க. ஷஃப்ரான் வந்து கேசரி செய்ய போகிறோம், rava Kesari. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு ஆன் பண்ணியாச்சு, நான்ஸ்டிக் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் வந்துட்டு கொஞ்சம் கூட தான் சேர்க்கணும். நெய்லேயே இந்த கேசரி வந்து செய்வோம். இந்த கேசரி மாதிரி இருக்காது, அல்வா மாதிரி இருக்குங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. ஷஃப்ரான் வந்து ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போது நம்மளுக்கு பொரிய ஆரம்பிக்குது. இந்த டைமில் ரவா வந்து நான் 2 கப் எடுத்திருக்கேன். 2 கப்பு ரவாவுக்கு 4 கப்பு சர்க்கரை சேர்க்கணும். ஸோ நான் இப்போ 2 கப்பு எடுத்திருக்கேன். நெய்யில் வந்து அது ரோஸ்டட் ரவா தான். கீழே ரோஸ்ட் பண்ணும்போது இன்னும் சூப்பராக அருமையாக இருக்கும் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா. பாருங்கள், அந்த கீயை வந்து அப்செட் பண்ணிடுச்சு. ஸோ இப்போது ஒரு பிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். சால்ட்டு ஸ்வீட்டை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். அதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போது நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு இருக்குதுங்க. இப்போ வந்துட்டு ஹாட் வாட்டர் வந்து சேர்த்துக்கலாங்க. ஹாட் வாட்டர் சேர்த்துக்கிறேன். ஹாட் வாட்டர் சேர்க்கும் போது சிம் பண்ணிக்கோங்க. சிம் பண்ணி தான் சேர்க்கணும், ஹை ஃப்ளேமில் வச்சு சேர்க்கக்கூடாதுங்க. ஃபஸ்ட்டு வந்து சர்க்கரை ஆட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு ரவா வந்து குக் ஆகாது. ஸோ அதனால தாங்க ஃபஸ்ட்டு நான் வந்து ரவா வந்துட்டு வாட்டரில் நம்ம குக் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் ஹாட் வாட்டரில். ஸோ இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக வாட்ரு பார்த்து சேர்த்துட்டு தான் அதுக்கப்புறம் இப்போது ஹை ஃப்ளேம் பண்ணிக்கலாங்க. ஹை ஃப்ளேம் பண்ணிவிட்டு பார்க்கலாம் வாங்க. ரவா வந்து நம்ம 2 கப்பு தான் வந்து எடுத்தோம். ஸோ அது பாருங்கள் எவ்வளோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பஃபியாக வரும். ஸோ அது வந்து ரவா வந்து கொஞ்சம் சேர்த்தாவே கூட தான் தெரியும். ஸோ இப்போ கம்ப்ளீட்டாக சிம் பண்ணிடலாங்க. சிம் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம், லைட்டாக சேர்த்தாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து கேப் போட்டு சிம்மில் ஒரு 5 நிமிஷம் நம்ம ஓப்பன் பண்ணக்கூடாது. அந்த ரவை எல்லாம் நல்லா ஈவனாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த குக் ஆகிடுங்க. ஸோ அதுதான் இப்போ நம்ம அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேக் மாதிரி இந்த ஃபார்மில் வச்சுட்டு கேப் போட்டுடலாங்க. ஸோ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தாங்க இருக்கும். நல்லா இது மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சுகரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். உப்புமாவு மாதிரி நம்மளுக்கு இந்த அளவுக்கு வந்துடணுங்க. ரவை ஃபுல்லாக குக் ஆகிட்டு வந்துடணும் நம்மளுக்கு மெயினாக வந்து பார்த்திங்கன்னா. ஸோ இப்போது கீ வந்து சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்து கீ சேர்த்துக்கிறேன். ஆனால் நெய் அதிகமாக தேவைப்படும் அந்த ரெசிபிக்கு வந்து பார்த்திங்கன்னா. நெய் அதிகமாக சேர்க்க மாட்டேன்றீங்கன்னா கம்மி பண்ணிக்கோங்க. எனக்கு நெய் வந்து பார்த்திங்கன்னா இந்த போகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்துட்டு கப்பில் எடுத்தோம் இல்லையா, ஒரு 3 கப்பு சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். இது ரெண்டாவது கப்பு. ஸோ மூணாவதுல ஒரு அரை மட்டும் சேர்த்துக்கலாம், வேணும்னா சேர்த்துக்கலாம் பார்த்துட்டு. ஸோ இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. லிக்யூடாக வந்து மாறும் நம்மளுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கொஞ்சம் லிக்யூட் மாதிரி ஆகும். சிம்மில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேம் மட்டும் பண்ணாதீங்க. உப்புமாவுக்கு கேசரிக்கு இதுக்கெல்லாம் நெய் வந்து கொஞ்சம் தலை தலைன்னு இருந்தால் தான் அப்படியே தொண்டைக்குள்ளே அல்வா மாதிரி இறங்கும். ஸோ அதை போல் யாராவது நீங்கள் சாப்பிட்றவங்களா இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு அரை கப்பும் சேர்த்துருங்க, கரெக்டாக இருக்கும். சுகர் நல்லா கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்தால் தான், அப்புறம் எதுக்கு ஸ்வீட் சாப்பிடாத மாதிரி இருக்கணும், இப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிடலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பார்க்கலாம் வாங்க. ஷஃப்ரானை நான் வந்து பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்டரில் வச்சிருந்தேன். ஸோ இப்போ அதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ ஹை ஃப்ளேம் பண்ணிக்கலாங்க. அங்கங்கே குங்குமப்பூ தெரியுது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா குங்குமப்பூவு ஒவ்வொன்றும் கரையாமல் இருந்தது, இது அப்படியே வருது பாருங்கள். இப்போ நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம இதுக்கப்புறம் கீ சேர்க்கணும்னு அவசியமே இல்லை, இருந்தாலும் நான் வந்து கீ சேர்ப்பேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நாஸ்டிக்கில் ஒட்டாமல் குக் ஆகிடுச்சுங்க. இப்போ நான் ஒரு ஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எடுத்துக்க போகிறேங்க. எடுத்துகிட்டு நெய் வந்து சேர்த்துட்டு அவ்வளோதாங்க. ஃபைனலாக நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த நெய் நல்லா இப்போது ஹை ஃப்ளேம் பண்ணிவிட்டு கொஞ்சம் நெய்யோடு அந்த மிதக்க மிதக்க சாப்பிடும்போது சும்மா அப்படியே டேஸ்ட்டாக அள்ளும். மெயின் வந்து பார்த்தீங்கன்னா நான் செய்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா இது கேசரி மாதிரியே சொல்ல மாட்டாங்க. ஸோ அல்வா எப்படி இருக்குமோ சேம் அல்வா மாதிரி தாங்க இருக்கும். ஸோ உங்களுக்கு யாருக்காவது இது போல் செஞ்சு சாப்பிடணும்னு இருந்தால் அல்வா வேணும்னா ரவா அல்வா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த நெய்யோடு சேர்த்து பாருங்கள், செம்மையாக மிக்ஸ் ஆகுது. சும்மா தலை தலைன்னு இருக்குது பாருங்கள். அந்த அல்வா மாதிரியே இருக்குங்க இது. சேம் அல்வா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். நம்ம அந்த ஃபீலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேசரி சாப்பிட்ற மாதிரி இருக்காதுங்க. ஸோ அவ்வளோதாங்க, நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் வாங்க. இது போல் ரெடி ஆகிடுச்சு. ஸோ அடுப்பு நான் ஆஃப் பண்ணிட்டேங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பவுலுக்கு வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேங்க. இப்போ கொஞ்சமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த அல்வா சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. சுட சுட அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குதுங்க. ஸோ இப்போது சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த rava Kesari உங்களுக்கு யாருக்கு ரொம்ப பிடிக்குன்றதை மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது அல்வா டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்களும் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஃப்ரூட்ஸ் கூட சேர்க்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.